வணக்கம் தலைவரே, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களோட நானும் இளைஞரணியில உங்களோட 81ல இருந்து பயணிச்சவனே. ஐயோ ஐயோ, பெரிய எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குண்ணே உங்கள்கிட்ட பேசுனது.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் தலைவரே, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எல்லா பணியும் நான் நல்லபடியா கவனிச்சிட்டு இருக்கேண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே, பிஎல்ஓ பணியை துரிதப்படுத்திட்டு இருக்கோம். 9 பூத்துன பிஎல் 7 நாளை சனி ஞாயிறு முகாமும் போட்டிருக்கோம். இல்லை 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 இல்லை, சரி பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம். ஐயோ ஐயோ, பெரிய எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குண்ணே உங்கள்கிட்ட பேசுனது. தலைவரை, உங்களோட நானும் இளைஞரணியில உங்களோட 81ல இருந்து பயணிச்சவனே. இன்னைக்கு பேரூர் செயலாளர், பேரூராட்சி தலைவர் மனைவி, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். வணக்கம் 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 தலைவரே, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எல்லா பணியும் நான் நல்லபடியா கவனிச்சிட்டு இருக்கேனே. ஆமாண்ணே ஆமாண்ணே, பிஎல்ஓ பணியை துரிதப்படுத்திட்டு இருக்கோம். 9 பூத்துன பிஎல் 7 நாளை சனி ஞாயிறு முகாமும் போட்டிருக்கேண்ணே. இல்லை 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 இல்லை, சரி பண்ணிடலாண்ணே, சரி பண்ணிடலாம். ஐயோ ஐயோ, பெரிய எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குண்ணே உங்கள்கிட்ட பேசுனது. தலைவரை, உங்களோட நானும் இளைஞரணியில உங்களோட 81ல இருந்து பயணிச்சவனே. இன்னைக்கு பேரூர் செயலாளர், பேரூராட்சி தலைவர் மனைவி, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். வணக்கம் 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 வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.